Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. முதல் promo வே அதிரடியா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நேத்தைக்கான எபிசோட்லயே விஜய் சேதுபதி சொல்லியிருப்பாரு, 24 மணி நேரத்துல ஒரு Eviction இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கான promo தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது போட்டியாளர்களை பொறுத்தளவுல எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு நபரை வீட்டுல இருந்து வெளியேத்துங்கப்பா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இவர் இப்படி சொன்ன உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே கூடி ஆலோசனை எல்லாமே பண்றாங்க. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின், ரவீந்தர், பவித்ரா, ஜனனி, அர்னவ் இந்த 4 பேருமே நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படிப்பா 24 மணி நேரத்துல யாரு எப்படின்னே தெரியாது, நம்ம எப்படி ஒரு நபரை முடிவு பண்ணி வெளியே அனுப்புறது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போல நடக்கிற மாதிரியே Nomination ப்ராசஸ் நடக்குது. எப்பா என்ன பொறுத்தளவுல இவங்க வெளியேறினா போதும்பா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு போட்டியாளரும் ஒவ்வொரு ஆளோட பேரை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில தர்ஷா குப்தா வந்து சத்யா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய் விஷால பொறுத்தளவுல ஜாக்லின் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அர்ணவ் வெளியே போனா நல்லா இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ரவீந்திரன் சந்திரசேகரை பொறுத்தளவுல சச்சிதா வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அருண் பிரசாத பொறுத்தளவுல எப்பா ரவீந்தர்லாம் டாஸ்கே விளையாட மாட்டார்ப்பா, அவர் வெளியே போனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க. அதாவது 24 மணி நேரத்துல கண்டிப்பா ஒரு நபரை வெளியேற்ற போறப்பா அப்படிங்கிற மாதிரி ஹைப் கொடுக்கறதா இந்த promo அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல நேத்து இருந்தே சஞ்சனா வெளியேற்றப்பட்டுட்டாங்க. அவங்க சீக்ரெட் ரூம்ல வைக்கப்படுறாங்களா இல்லன்னா எவிக்ட் செய்யப்படுறாங்களா, அன்ஃபேர் எவிக்ஷனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டும் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல சஞ்சனா வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அன்ஃபேர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே பல எதிர்பார்ப்புகளோட தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது காரணமே இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 4 பேர் ஒரு ஆளோட பேரை சொல்றாங்க, அதனால நாங்க எவிக்ட் பண்றோம் அப்படின்னா இது ஒரு RealityShow தானா இல்லனா ஸ்கிரிப்டட் ஷோவா அப்படிங்கிற மாதிரி நமக்கே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லாங்க. என்னதான் இருந்தாலும் இது ஒரு பிராங்க் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க அப்படின்னா மாசா இருக்கும். அதே நேரத்துல சஞ்சனா வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னா அது அன்ஃபேர் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே நேத்துக்கான எபிசோட் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா வீடை பிரிச்சதுல மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்குது. ஜாக்லினை பொறுத்தளவுல எப்பா ஆண்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்க முடியாதுப்பா, அது எப்படி ஆண்களை ஒரு வாரம் ஃபுல்லாவே எவிக்ட் பண்ணாம இருக்க முடியும், அதெல்லாம் நடக்கிற விஷயமே கிடையாது, உங்களோட டீல்ல நான் இல்ல அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு பெட்ரூமுக்கு வெளியே நான் படுத்துக்கிறேன்பா, உங்க டீலுக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் தனியா ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஆண்கள் எல்லாருமே பேசி பாக்குறாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நான் என்னோட கேம் ஆடதான் வந்திருக்கேன், நீங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக என்னால அப்படிலாம் மாறி விளையாட முடியாது, நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது, என் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் மாஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொன்னாலும் ஜாக்லின் ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட வாய்ஸ கேலி கிண்டல் பண்ற மாதிரி வார்த்தைகள் பேசிட்டாங்க.
அவங்க எப்படி இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவுக்கு எதிரா சௌந்தர்யாவோட ரசிகர்கள் ட்விட்டரை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த பிரச்சனையை பொறுத்தளவுல நம்ம நேத்தைக்கான வீடியோலயே சொல்லியிருந்தோம். உண்மையாவே தர்ஷிகா இவங்களோட வாய்ஸ் இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒழுங்கா பெண் குரல்ல பேசு, இது என்ன வாய்ஸ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேலி கிண்டல்கள் பண்ணாங்கன்னா சரிதான்ப்பா. அவங்களோட வாய்ஸ் என்னன்னே தெரியாம தர்ஷிகா இந்த வார்த்தையை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. ஆனா வெளியே பார்த்தோம் அப்படின்னா அது அப்படிலாம் கிடையாதுங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல செமையா பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிருக்காங்களா என்னன்னு தெரியல. ட்விட்டரை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு ஆதரவா ட்விட்டுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அர்ணவுக்கு நேத்து விஜய் சேதுபதி கொடுத்த செருப்படியும் ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குது. என்னப்பா கோவத்துல என்னடா ஆண் பெண் எல்லாரும் சமந்தாண்டா அப்படிங்கிற மாதிரி அர்ணவுக்கு தரமான செருப்படியை விஜய் சேதுபதி கொடுத்திருப்பாரு. இதுவுமே இப்ப ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு காலையில பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா ஜனனியா இருக்கட்டும் இல்லைன்னா தர்ஷிகாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஒன்னாவே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுலயும் பவித்ரா ஜனனியை பொறுத்தளவுல காலையில எழும்பினோடனே நான் டெய்லி மோட்டிவேஷனுக்கு ஒரு பாட்டு பாட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கியூட்டா பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வந்த முதல் நாள்லயே செருப்பெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு கியூட்டா இருக்குதா கிரிஞ்சா இருக்குதா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த 24 மணி நேரத்துக்குள்ள ஒரு நபரை வெளியேற்றது அப்படிங்கிற முடிவு சரியானதா இல்லனா அன்ஃபேரா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.